வணக்கம் நண்பர்களே, இப்போது வந்திருக்கும் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றம் மலையின் மீது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு, தீபத்தூணில் ஏற்றுவதற்கு, அந்த உச்சி மலையில் அதில் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பி பிறப்பித்திருந்தது. இதை எல்லோரும் அறிவோம். இது இன்றைக்கி எல்லா செய்தித்தாள்களையும் வந்திருந்துச்சு. ஆனால் இதை எதிர்த்து இப்போது ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அது? தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். கோயில் நிர்வாகம் என்ற ஒரு அடைமொழியுடன் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கோயில் நிர்வாகம் என்றால் யார்? இந்து அறநிலையத்துறை தானே, தமிழக அரசு தானே. அந்த தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபம் ஏற்றுவதற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தார். ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு? கோயில் நிர்வாகம் சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அந்த உத்தரவை தடை பண்ணுங்க அப்படின்னு. என்ன காரணம் சொல்லியிருக்காங்க, மனுவில் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை தாக்கல் செய்தது யார்? கோயில் நிர்வாகம் என்ற பெயரில் தமிழக அரசு தானே. ஏற்கனவே நான் இதில் பதிவு போட்டிருந்தேன். கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் முருகனின் முருக கடவுளின் சாபத்திற்கு ஆளாகுவீர்கள். யார் உண்மையிலே அனுமதிக்கலையோ அவங்க. இப்போ கோயில் நிர்வாகம் ஏன் இன்னைக்கு போயிருக்கு? உத்தரவு போட்டது நேற்று. அப்போ அது அப்போவே கோயில் நிர்வாகம் சார்பில் ஒரு மனு, இல்லைங்க நீங்கள் இதில் பண்ணாதீங்க, என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு சொல்லாமல் இல்லை, இன்றைக்கி ஏன் போயிருக்கு? அவசரமாக இன்னைக்கு இந்த மனுவை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? பின்னால் இருக்கும் தீய சக்திகள் எது? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இந்த மனுவின் பின்னால் இருக்கும் தீய சக்திகள் எது? எத்தனை தீய சக்திகளை எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறதுன்னு தெரியுதா? அத்தனையும் கலிகாலத்தை ஞாபகப்படுத்துகிறது. நான் எந்த மதம் சார்ந்தும் பேசவில்லை. ஒரு மதத்தினுடைய வழிபாடு, அந்த வழிபாட்டினை நடத்துவதற்கு இறையாண்மை கொண்ட நாட்டில், செக்குலர் கண்ட்ரி என்று சொல்லப்படுகிற இந்த மதசார்பற்ற நாட்டில் எத்தனை தடைகள். இந்த தடைக்கு பின்னாடி இருக்கிற தீய சக்திகள் தான் இப்போ முதல்ல தெரியணும். நாளை கால் நாளைக்கு வந்து நீங்கள் கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்ற மலையில் ஏற்றுங்க, அல்லது கடைசி நிமிஷத்தில் நீங்கள் நிறுத்துங்க, அது வந்து இரண்டாவது பட்சமாயிடுச்சு. இப்போ இதை தடுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற தீய சக்திகள் என்ன? இப்போ உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நிமிஷத்தில் ரெண்டு டிசம்பர் ஐந்து பனிரெண்டு இந்த பதிவு நான் பதிவிடும் நேரம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.